சண்டே அப்படின்னு சொன்னாலே நமக்கு லீவோடு சேர்த்து ஞாபகம் வர நான்வெஜ் தான். நான்வெஜ்ஜோட தான் காலையில் நம்ம டிஃபனே ஸ்டார்ட் பண்ணுவோம். இட்லி தோசை எதுவாக இருந்தாலும் அதுக்கு நான்வெஜ் இருக்கணும் அப்படின்னு தோணும். சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி நிறைய மீன் வெரைட்டி இருக்குது. அந்த மீன் வெரைட்டியில் இன்றைக்கி நான் செய்கிறது ஏரி வவ்வால் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் ஆயிலே நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்தா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கிடும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். இது போல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போது ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நான் இது வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுட்ரு தான். ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருகாமல் இருக்கும், அப்போ தான் அடியில் கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் புளி அதிகமாகவே ஊற்றணும் மீன் குழம்புக்கு, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புளி கரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் 1 கிலோ வவ்வால், ஏரி வவ்வால் மீன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பாயிலாகி சுண்டி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீனை சேர்க்கணும். மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்மளால் சேர்க்க முடியாது, உடஞ்சிரும். அதுக்காக முன்னாடியே சேர்த்துடணும். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மீனை இதில் சேர்த்துக்கணும். மீன் சேர்த்துட்டு கிளறி எல்லாம் விடக்கூடாது, சும்மா லைட்டாக அந்த மாதிரி தள்ளி தான் விடணும். மீன் உடஞ்சிரும். அப்படி மீன் உடஞ்சிருச்சுன்னா மீன் முள்ளெல்லாம் மீன் குழம்புல போயிடும். அதனால லைட்டாக அப்படி கிளறி விட்டால் இந்த மாதிரி போதும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும், மீன் வெந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் நல்லா ஷேக் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம சாப்பிட்லாம். அப்போ தான் மீன் அந்த குழம்புல நல்லா ஊறும். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.